Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு உங்களோட பேசும்படிக்கு இந்த அழகான ஆசீர்வாதமான தேசத்திலிருந்து பார்க்க கர்த்தர் கொடுத்த பாக்கியத்துக்காக என் தேவனுக்கு நான் மிகவும் நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் உங்களோட பேசுகிற வார்த்தை ஆதியாகமம் புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டு மூணு, Genesis chapter forty two verse three. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் அதை கேட்க மறந்துட்டேன்னு நினைக்காதீங்க. எப்பொழுதுமே ஆண்டவர் நம்மளை விசாரிக்கிற தேவன். நம்மளும் ஒருவருக்கு ஒருவர் விசாரிக்க பழகிக் கொள்வோம். இந்த கடைசி நாட்கள்ல விசாரிக்க கூட ஆள் கிடையாது. ஆனா விசாரிக்கிற நல்ல தேவன் நம்மளோடு இருக்கிறார். அந்த அன்பை நமக்கு எப்பொழுதும் தருவாராக. Turn the book of Genesis chapter forty-two verse three. யோசேப்பின் சகோதரர் பத்து பேர் தானியங்களை எகிப்துக்கு தானியம் கொள்ள எகிப்துக்கு போனார்கள். ஸோ பத்து பேரும் தானியங்களை கொள்ள எகிப்துக்கு போனாங்க. ஸோ எகிப்துக்கு போவாங்கன்னு அவங்க நினைச்சே பார்க்கல. அது தானியங்களை கொள்ள எகிப்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு உண்டாகும்னு நினைக்கவே இல்லை. அந்த எகிப்துல யோசேப்பு தான் அங்கே கவர்னரா இருப்பார்னு நினைக்கவும் இல்லை. அவங்க அங்க போனா யோசேப்பை பார்ப்போம்னு நினைக்கவும் இல்லை. யோசேப்பு பார்த்து வணங்குவோம்னு நினைக்கவும் இல்லை. யோசேப்பு கிட்டதான் ஆகாரத்துக்கு போய் நிக்கணும்னு நினைக்கவும் இல்லை. யோசேப்பிட்ட இருந்து ஆசிர ஆகாரத்தை பிடுங்கி சாப்பிட்டவங்க யோசேப்பின் இடத்துல போய் ஆகாரத்துக்கு நிக்க வேண்டிய நிலைமை வரும்னு நினைக்கவும் இல்லை. ஆனா ஆண்டவர் எல்லாத்தையும் தலைகீழாய் மாற்றுகிறார். உங்க வாழ்க்கையில நிறைய அவமானங்கள், காயங்கள் நிறைய பேரால நீங்க தாண்டி வரும்போது அடுத்த ஒரு சீசன் இருக்கு, கர்த்தர் உங்களை உயர்த்துவார் என்று நீங்க நினைக்கவே இல்லை. உங்களை காயப்படுத்துனவங்க உங்களை தேடி வருவாங்கன்னு நீங்க நினைக்கவும் மாட்டீங்க. உங்களை காயப்படுத்துனவங்க, அசிங்கப்படுத்துனவங்களாம் ஒரு நாள் உங்களை தேடி வர்ற அளவுக்கு ஒரு காலத்தை ஆண்டவர் வச்சிருப்பாருன்னு நீங்க நினைக்கவும் முடியாது. அப்படி நினைக்காத நிறைய காரியங்களை கர்த்தர் செய்வார். இன்னைக்கு உங்களோட ப்ரொஃபட்டிக்கா கர்த்தர் பேசுகிற வார்த்தை, நீ நினைக்காத பல காரியம் உன் வாழ்க்கையில நடக்கும். ஆகையினால அதை குறித்து நீ கலங்காதே. நீ நினைக்காத பல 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 விஷயங்கள் உனக்கு நடக்கும். நீ நினைக்கிறதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய் செய்கிற கர்த்தர் மகனே மகளே உங்களுக்கு அதை செய்கிறதை காண கர்த்தர் கிருபை தருவார். நினைக்காத பல காரியங்களை கர்த்தர் திட்டமிட்டிருக்கிறார். ஆனா காரியம் நடக்கும்போது தான் தெரியும், என் கர்த்தர் நான் வெட்கத்துக்கு பதிலாக என்னை இரட்டத்தனையான பலனை தந்திருக்கிறார். என் சிறுமை கண்ட நாட்களுக்கும் துன்பத்தை கண்ட வருஷத்துக்கு ஈடாக என்னை மகிழ்ச்சியாக்கி இருக்கிறார். என் தலையை கர்த்தர் உயர்த்தும்படிக்கு தேவன் வைத்திருக்கிற திட்டங்கள் இவைகளெல்லாம் என்று உங்களால் பிற்பாடுதான் அறிந்து கொள்ளும்படிக்கு கர்த்தர் உங்களுக்கு கிருபை செய்ய வல்லவராய் இருக்கிறார். வானம் திறக்கப்படுகிறது, இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறது, வியாதியை சுகமாக்குறார், பலவீனங்களை மாற்றி போடுகிறார், கட்டுகளை உடைத்தெறிகிறார். இந்த நாள் பிறந்த நாள் திருமண நாள் காண்கிறவர்களை இயேசு தொட்டு ஆசீர்வதிக்கிறதை பார்க்கிறேன். சோ இன்னைக்கு நீங்க நினைக்காத நிறைய விஷயங்களை கர்த்தர் பிளான் பண்ணியிருக்கிறாரு. That is going to be happen. Take this prophetic word, receive it in Jesus name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day.